வணக்கங்க எல்லாருக்கும் happy new year. New year அன்னைக்கு இந்த வீடியோ போஸ்ட் பண்ண முடியல, அதனால் இன்னைக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த வருஷத்தில் தொடங்குற எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் நல்லபடியாக நடக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்தாச்சு. 2 நாளைக்கு முன்னாடி அப்பா அம்மா வந்திருந்தாங்க, தங்கச்சி பிள்ளைங்களை கூட்டிகிட்டு. அவங்க வந்திருக்கும் பொழுது மாலுக்கு போகணும், அத்தை மாமா வீட்டுக்கெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அத்தை மாமா வீட்டுக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். மதிய லஞ்சு டின்னர்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் ஒன்றா உட்காந்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மறுநாள் சாயந்தரம் மாலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன் தங்கச்சி பிள்ளைங்க அப்பா அம்மா எல்லாருமே. அங்கே வந்து ப்ளே ஏரியாவில் கொஞ்ச நேரம் குழந்தைகளெல்லாம் விளையாட விட்டுட்டு ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எப்போ அப்பா அம்மா வீட்டுக்கு வந்தாலும் ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அவங்க இருந்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு போகும்பொழுது துக்கம் தொண்டை அடைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் அவங்கக்கிட்ட அதை தெரிவித்ததுக்கும் கிடையாது, எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கான்னு தெரியல. உங்களுக்கும் அந்த மாதிரி ஃபீலிங் இருக்கான்னு சொல்லுங்கள்.